கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் Joshua 23ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உங்களுக்குள்ளே மீதியாயிருக்கிற இந்த ஜாதிகளோடு கலவாமலும் அவர்களுடைய தேவர்களின் பெயரை நினையாமலும் அவைகளை கொண்டு ஆணையிடாமலும் அவைகளை சேவியாமலும் பணிந்து கொள்ளாமலும் இருக்கும்படி எச்சரிக்கையாயிருங்கள். இந்த வசனம் கர்த்தர் யோசுவா வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கிறது. நீங்கள் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் தேசத்தை யாருமே இவன் நெருங்க முடியாது, கர்த்தர் உங்களை இந்த யுத்தம் செய்வார் அப்படின்னு நிறைய நியமங்களை கர்த்தர் கொடுத்துட்டு இருக்காரு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யோசுவா சொல்லிட்டு இருப்பார். அவரோட கடைசி காலத்துல சொல்லக்கூடியது. இதுல பாத்தீங்கன்னா அவர் கர்த்தர் யோசுவா முக்கியமாக சொல்ல விஷயம், நீ உன்னோட மீதியா இருக்கிற ஜனங்களோட உங்களுடைய மீதியா இருக்கிற ஜாதிகளோட கலவாமலும், அதாவது மற்ற நம்ம இன்னைக்கு வாழ்கிற உலகத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஜனங்கள் நம்ம கூட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நம்ம ஜனங்கன்னா ஜனங்க மட்டும் இல்லை, நிறைய பாவங்கள். நம்ம எந்த ஒரு மனுஷனையும் குறிக்கக்கூடாது. நிறைய பாவங்களோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த உலகத்துல. ஆனாலும் அந்த பாவம் நமக்குள்ள வந்துடக்கூடாது. அது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமாக சொல்றது, அவருடைய தேவர்களின் பேரை நினையாமலும் அவைகளை கொண்டு ஆணையிடாமலும் அவைகளை செவியாமலும் பணிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய எச்சரிக்கையா இருங்க. அந்நிய தேவருடைய பேரை நினைக்க கூட செய்யக்கூடாது கர்த்தர் சொல்றாரு. ஏதாவது மற்ற இயேசு அப்படிங்கிற பேர் தான் வாயில் பேசணும், நினைக்கணும். இதை தவிர மற்ற எந்த பேரையும் நினைக்க கூடாதுன்னு சொல்றாரு. எப்படி அப்போ வார்த்தை பேசலாமா? கூடவே கூடாது. ஸோ நம்ம அப்படி பரிசுத்தமாக காத்துக்கொள்ளணும்னு கர்த்தர் பிரமாணம் கொடுக்குறாரு. சொல்லலாம். நம்மளும் வாழ்க்கைக்கு முன்னாடி நிறைய பாவம் செஞ்சிருக்கலாம். பிசாசின் கோயிலுக்கு போயிருக்கலாம், பிசாசு தேவனுக்கு பிரியமில்லாத இடத்துக்குலாம் போயிருக்கலாம். அது எந்த இடத்துக்குனாலும் சரி போயிருக்கலாம். நம்ம வழிபட்டு பண்ணிருக்கலாம். ஆனால் என்னைக்கு நம்ம கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுமோ அது இயேசு மாத்திரம் சொல்லணும். மற்றவங்களுக்கு நம்ம யாரும் குறை சொல்லவோ, எந்த மனுஷன் அவங்க இது பண்ணுறாங்க இது பண்ண அதில் யாரும் குறை சொல்லலாம் கூடாது. நம்ம போகக்கூடாது. நம்ம வந்து அந்த இடத்துக்கு அந்த பேரை சொல்லவோ எதுவும் செய்யக்கூடாது. பட் அந்த மனுஷன் ஆனால் அவங்க வழிபட்டு இருப்பாங்க, அவங்கள ஏதோ பாவி மாதிரியோ அப்படி பார்க்கக்கூடாது. ஏன்னா அவங்க நாளைக்கே கர்த்தருக்குள்ள வரலாம். ஆக்சுவலாக நாளைக்கே கர்த்தர் ரட்சிக்கப்பட்டு அவங்க வரலாம். நம்ம பழைய வாழ்க்கை மன்னிப்பு கேட்போம். இனிமேல் பரிசுத்தமாக காத்துக்கொள்வோம். தேவன் தமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.